ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம pallavaram சந்தையில் என்னெல்லாம் ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு பார்க்கிங் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நீங்கள் பார்க்கிங் பார்த்துக்கோங்க. காலையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங்கும் ஃப்ரீயாக இருக்கும், பைக் பார்க்கிங்கும் இருக்கும். சப்போஸ் லீவ் நாள்னா கொஞ்சம் பார்க்கிங்லாம் டைட்டாக இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி காலையில் பிளான் பண்ணி வந்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து நிறைய ஃபோன் நம்பர்ஸ் நான் கலெக்ட் பண்ணி இதில் டிஸ்பிளேல போட்டிருப்பேன். கிளைமேட் பாருங்கள், சூப்பராக இருந்தது. காலையில் நல்லா இருந்தது, பட் போக போக வெயில் அடிக்க ஆரம்பிச்சது. ஸோ நான் சொன்ன மாதிரி இதில் வீடியோவில் வந்து நிறைய ஃபோன் நம்பர்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோன்ஸ் வந்து காலையிலேயே நான் செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. 4-5ன்னு கையில் எடுத்துகிட்டு அந்த டச் கீபேடு மொபைல் தான் நான் நிறைய ஃபேமஸாக போயிட்டு இருந்தது. அப்புறம் இன்னொரு கடையில் வந்து ஒரு ப்ரொஜெக்டர் பார்த்தேன் நான். நல்ல கண்டிஷனில் இருந்தது. பட் ப்ரைஸ் செக் பண்ணல, ஏன்னா இது லென்ஸ் எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ அதனால் அப்படியே பார்த்துட்டு இது பண்ணிட்டேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் எந்தெந்த கடையிலலாம் நம்பர் கொடுத்தாங்களோ அதெல்லாம் வாங்கி நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு டேரெக்டாக கால் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஷாப்பில் வந்துட்டு ஒரு vcr ஒன்று பார்த்தேன் நான். Philips vcr மட்டமான கண்டிஷனில் இருந்தது. ஃபுல்லாக பெயிண்ட்டு கிண்ட்டெல்லாம் பட்டு ரொம்ப நாஸ்தியாக இருந்தது. பட் தெரியல, இதெல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸுக்கு வந்து யாருக்காவது தேவைன்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே கடையில் சாம்சங் டியோ ஃபோன் ஒன்று இருந்தது, பழைய காலத்து ஃபோன் அது. அண்ட் சோனி ஸ்பீக்கர்ஸ் இருந்தது. பின்னாடி போய் செக் பண்ணி பார்த்தேன், கண்டிஷன் ரொம்ப புவராக இருந்தது. ஸோ இன்னொரு ஷாப்பில் வந்துட்டு ஒரு அக்காய் vcr வச்சுருந்தாங்க. இது வந்து ப்ரைஸு கொஞ்சம் ஜாஸ்தியாக சொன்னாங்க, 1200 சொன்னாங்க. பட் இது வந்து வித் லெதர் பவுச்சோட இருந்தது. ஸோ அப்படி இப்படி பார்கெயின் பண்ணி கொஞ்சம் 1000க்கு வந்து இது பண்ணேன். ஏன்னா ஒர்க்கிங் கண்டிஷன் சொன்னாங்க. ஸோ செக் பண்ணி பார்க்கலாம். பட் ரேட் ஜாஸ்தி தான். எனக்கு அந்த பவுச்சில் இருந்தது. ப்ளஸ் அவர் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொன்னார். கண்டிஷனும் ஓரளவுக்கு ஓகே மாதிரி தான் இருந்தது. அதனால நான் வந்து இது வாங்கிட்டேன் நான். ஸோ இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஃபேன் இது, ஏதோ எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சுருந்துருக்காங்க போல, அப்படியே கொண்டு வந்து கடையில் போட்டிருக்காங்க. ரொம்ப பெருசாக இருந்தது அந்த ஃபேன். இதுதான் லொக்கேஷன். ஸோ இது நம்ம யூஸ்வலாக வர கடை தான். இங்கே ஒரு வாக்மேன் பார்த்தேன், சோனி வாக்மேனு வித் AM எஃப்எம்மோட இருந்தது. பட் பேட்டரி போட்டு பார்த்தேன், ஓடலை. பட் இருந்தாலும் வந்து நான் எடுத்துட்டேன். ஃபோன் நம்பர் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். நீங்கள் சப்போஸ் வேறு ஏதாவது ஐட்டம் இங்கே காமிக்கிறதுல தேவைன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதே கடையில் நிறைய சின்ன சின்ன ஐட்டம்லாம் இருந்தது, ரிமோட் அதுன்ட்டு. ஸோ பிரிண்டர் பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ பிரிண்டர் வந்து இங்கே 1000 ருபீஸ்லேருந்து இருக்குது. இது வந்து இந்த அதனால் இங்க் டேங்க் டைப்பு பிரிண்டர் 1000 ருபீஸ்ன்றது கொஞ்சம் சீப் தான். பார்கெயின் பண்ணால் இன்னும் நல்ல ரேட்டில் கிடைக்கும். ஸோ இங்கே நிறைய ஐட்டம்ஸ்லாம் வந்துருந்தாங்க. லேந்தன் லேம்ப்பு இதெல்லாம் கூட இருந்தது. அப்புறம் பக்கத்துலேயே ஒரு கடையில் வந்துட்டு நிறைய கேசட்ஸு, சிடிஸ் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அடாப்டர்ஸு, ரிமோட்ஸ் எல்லாம் கூட இருந்தது. ஸோ இதான் லொக்கேஷன்.
ஸோ then again ஒரு சூட் கேஸ் ஃபுல்லாக கேசட்ஸாக வச்சுருந்தாங்க. இது ஏதாவது கண்டிப்பாக ஒரு வீட்டில் இருந்து வெளியே வந்திருக்கணும். ஸோ யாராவது இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா ஷாப் போய் பாருங்கள். எப்படியும் கேசட்ஸ், நல்ல கேசட்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அண்டு அகெயின் பக்கத்துலேயே வந்து நிறைய hi-fi system, VCR, I mean DVD, Blu-ray players இதெல்லாம் கூட அடுக்கி வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே பாருங்கள், சோனி ஹைஃபை ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் இருந்தது. அண்ட் ஆஸ் யூஷுவல் ரிமோட்ஸ் இதெல்லாம் வந்து ஏகப்பட்டது. இந்த பார்த்தீங்களா சோனி ரிமோட் ஒன்று இருந்தது. பட் நான் எடுத்துக்கல. நான் சப்போஸ் வேறு யாருக்கா யூஸ் ஆகுனா கடையில் வந்து பார்த்து எடுத்துக்கிட்டோம். ஸோ இந்த கடையில் நிறைய ரிமோட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இது பாருங்கள், இங்கே வந்துட்டு ஒரு ஏவிஆர்ஸ் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் அவர்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கியிருக்கேன். டிஸ்பிளேல இருக்குது, கேட்டு பாருங்கள். 4000லேருந்து 5000 வரை சொன்னார். நீங்கள் இன்னும் பார்கெயின் பண்ணால் கம்மியாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிஷன் தெரியல, நீங்கள் ரிஸ்க் எடுத்து தான் அதை வாங்கணும். நிறைய ஹைஃபை செட் இதெல்லாம் வச்சுருந்தாரு. இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு பாருங்கள். ஓகே, அவர் நம்பரே கொடுத்தாரு, நீங்கள் கால் பண்ண சொல்லுங்கன்ற மாதிரி கொடுத்தாரு. ஸோ செக் பண்ணி பாருங்கள். அண்ட் பக்கத்தில் நம்ம யூஷுவல் பாய் கடையில் வந்துட்டு திங்ஸு கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்து போட்டிருந்தார் காலையில். போக போக தான் எல்லா பொருளும் எடுத்து டிஸ்பிளேல வச்சார். பட் கொஞ்சம் நியூ ஐட்டம்ஸ் எல்லாம் வந்த மாதிரி இருந்தது. ஸ்பீக்கர்ஸு, ஆடியோ சிடி இதெல்லாம் கூட டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பட் அதுக்கப்புறம் மத்தியானம், ஐ மீன் மத்தியானம் இல்லை, காலையில் நான் ரிட்டர்ன் போகும்போது பார்த்தேன் கொஞ்சம் நிறைய திங்ஸ் போட்டு வச்சிருந்தார். இங்கே பூம் பாக்ஸ் இதெல்லாம் வச்சிருக்காரு. வேணும்னா நம்பர் கால் பண்ணி பிளாக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து ப்ரொஜெக்டர்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து வித்தியாசமான அந்த ஃபில்ம் ப்ரொஜெக்டர் இது. இது I think ரொம்ப வாரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே சேலுக்கு போட்டிருக்காரு, போகலைன்னு நினைக்கிறேன். அண்ட் அந்த கடையிலே நிறைய டிவி எல்லாம் கூட வச்சுருந்தாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்களா டாஸ்கேமோட ஒரு யூனிட் இது. ஸோ யூஸ்வலாக வந்து டாஸ்கேம் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட் அது. ஸோ இது கடையில் வச்சுருந்தாங்க. நான் ஆக்சுவலாக நம்பர் கேட்க முடியல என்னால். பட் இது யாராவது வேணும்னா பார்த்து எடுத்துக்கோங்க. டாஸ்கேம்ன்றது ஒரு ப்ரொஃபஷனல் எடிட்டிங் அண்ட் பிளேபேக் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு சப்போஸ் கம்ஃபர்டபுள்னா பார்த்து எடுத்துக்கோங்க. அண்டு இது பக்கத்தில் உள்ள ஷாப்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ இங்கேயும் வந்துட்டு ஒரு vcr வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து 300 சொன்னாங்க ப்ரைஸு. பட் உள்ளே வந்து நல்லா துரு பிடிச்சிருந்தது அங்கே, உங்களுக்கே தெரியுது பாருங்கள். ஸோ ஃப்ரண்ட்லேயே இவ்வளோ இப்படி இருக்கும்போது உள்ளே கண்டிப்பாக நம்மளுக்கு ரிஸ்க் ஜாஸ்தி. அதனால் அவர் இன்னும் குறைக்கிறதுக்கு பார்த்தாரு. பட் நான் ரிஸ்க் எடுக்கல, ஏன்னா இதை வெயிட்டை தூக்கிட்டு போயிட்டு வேஸ்ட்டுன்ட்டு. ஸோ இங்கே வந்து லேண்ட்லைன்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ அவங்ககிட்ட ஸ்பெசிஃபிக்காக நம்பர் கேட்டு வாங்கினேன். ஏன்னா நான் சில பேர் லேண்ட்லைன்ஸும் கேட்குறீங்க. ஸோ இந்த நம்பருக்கு வேணால் கால் பண்ணி பிளாக் பண்ணிக்கோங்க. நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ எப்படியும் வந்து அவைலபிலிட்டி இருக்கும். ஸோ அங்கேயே நல்லா சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ பக்கத்தில் ஒரு கடையில் வந்துட்டு சிலிண்டர்லாம் வச்சுருந்தாங்க. சிலிண்டரு, ராயல் என்ஃபீல்டோட டேங்க்கு, ப்ளஸ் கொஞ்சம் ஹைஃபை சிஸ்டம்லாம் வச்சுருந்தாங்க. ஹைஃபை சகஜமாக நிறைய இருக்குது. நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுத்துகிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் ஏதாவது டூ வீலர்லேயோ கார்லேயோ வரீங்கன்னா வந்து நீங்கள் செக் பண்ணி, சப்போஸ் கூடவே வந்து யூபிஎஸ்ஸோ ஏதாவது எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அங்கேயே வச்சு நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஸோ இதை நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், ஓப்பன் ஆகலை. பட் எதுக்குன்னு ரிஸ்க்குன்னு சொல்லி அங்கேயே இது பண்ணிட்டேன். ஸோ இந்த கடையில் வந்து நான் அதிகமாக பொருள் காட்டலை. பட் இவங்ககிட்ட நிறைய ஃபோன்ஸ் வந்து ஸ்பேர்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால தான் நம்பர் நோட் பண்ணி கொடுத்துருக்கேன். இவங்ககிட்ட வந்து அந்த ரெக்கார்ட் பிளேயரும் ஒன்று இருந்தது போன வாரம் பார்க்கும்போது. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இது என்ன யூனிட்னு எனக்கு தெரியல இந்த பிலிப்ஸ். பட் ஜஸ்ட் வீடியோ மட்டும் எடுத்தேன் நான். பட் இவங்ககிட்ட நிறைய ஃபோன் ஸ்பேர்ஸ் இருக்கும், கண்டிப்பாக கால் பண்ணி கேட்டு பாருங்க உங்களுக்கு தேவையானது. எக்ஸ்பாக்ஸ், ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த எக்ஸ்பாக்ஸ் வந்து ஒரு கடையில் இருந்தது. ப்ரைஸ் வந்து 4000 சொன்னாங்க. பட் இது எனக்கு தெரிஞ்சு இப்போ வீடியோ பார்க்குற டைம்ல இது அவைலபிலிட்டி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்போவே நிறைய பேர் வந்துட்டு என்கொயரி பண்ணிட்டு இருந்தாங்க. 4000 அதுக்காகவே அவர் ரேட் அதிகமாக வச்சிருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு பார்கெயின் பண்ணி ஏதாவது 3,500 3 or 3,500 வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா இருந்தது, நல்ல கண்டிஷனாக இருந்தது. ஸோ ப்ரைஸ் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரிஞ்சுது. அண்ட் காயின்ஸ் இதை பற்றி என்கொயர் பண்ணியிருந்தீங்க, ஃபாரின் கரன்சி இருக்குமான்ட்டு. ஸோ இந்த ஒரு கடையில் மட்டும் ஃபாரின் கரன்சி எல்லாம் கொஞ்சம் தான் இருந்தது. பட் ஸ்டில் நம்பர் வாங்கி டிஸ்பிளே பண்ணியிருக்கேன் நான். இவங்களுக்கு கால் பண்ணி கேட்டு பாருங்க உங்களுக்கு சப்போஸ் வேணும்னா. அதே மாதிரி ஐடல்ஸ் கேட்டிருந்தீங்க, பிராஸ் காப்பர் ஐடல்ஸ் இந்த கடையிலே தான் இருக்குது. நீங்கள் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு வேணும்னா பிளாக் பண்ணிக்கோங்க. ஸோ சிஆர்டி டிவி இது என்ன பிராண்டுன்னே தெரியல. பட் கொஞ்சம் பார்க்குறதுக்கு அப்படியே vintage டைப்பில் இருந்தது. அதனால் ஜஸ்ட்டு ரெக்கார்ட் மட்டும் பண்ணிட்டேன் நான். இது மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்லாம் இருக்குன்ட்டு. அப்புறம் ஒரு கடையில் ஹைஃபை சிஸ்டம் இருந்தது. அகைன் இது நல்ல செட்டுங்க, இது பேனசானிக் சூப்பர் செட்டு இது. சப்போஸ் வாங்க முடிஞ்சதுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு பாருங்க, பிளாக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ சில ஐட்டம்லாம் நல்ல ஐட்டம்னா மத்தியானத்துக்குள்ளே காலி ஆகிடும். ஸோ அதனால் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நம்பர் கால் பண்ணி முன்னாடியே கூட புக் பண்ணிக்கோங்க. ஸோ சில கடையிலலாம் நிறைய டிவிடி பிளேயர்ஸ், ப்ளூரே பிளேயர்ஸ் எல்லாம் அதிகமாக போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இதுதான் லொக்கேஷன். ஸோ இங்கே கொஞ்சம் சமையல் ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க. அண்ட் இங்கே பாருங்கள், சூப்பர் சப்வூஃபர் ஆக்சுவலாக 2.1 இதை வச்சுருந்தாங்க, ஆல்டெக் லான்சிங்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல ப்ராடக்ட் அது. ஸோ இதுதான் லொக்கேஷன், பார்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் பார்க்குற டைமில் இருந்ததுன்னா வாங்கிக்கோங்க. பக்கத்துலேயே பூம் பாக்ஸு, டேப் ரெக்கார்டர்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கடையில் வந்துட்டு தூரத்தில் தெரியுதா உங்களுக்கு, ஒரு மர்ஃபி valveradio ஒன்று வச்சுருந்தாங்க. ப்ரைஸ் வந்து 6000 சொன்னாங்க, ரொம்ப ஜாஸ்தி. நான் போய் கிட்ட போய் விசாரித்தேன் நான். அவர் கிளியர் கட்டாக சொல்லிட்டாரு, நீங்களாம் கவலைப்படாதீங்க, இதை வந்து இன்னும் 1 ஹவரில் இது சேல் ஆகிடும் அப்படின்ட்டு. ஸோ நான் 4000 போட்டிருக்கேன். அவர் ஃபைனல் 4000 வந்தாருன்னு நினைக்கிறேன். பட் ஆக்சுவலாக அது 6000 சொல்லிட்டு இருந்தார். ஸோ இது எல்லாமே வால்வு இருக்குன்ற மாதிரி சொன்னார். நான் எதுவும் ஓப்பன் பண்ணி பார்க்கல, ஏன்னா ப்ரைஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ பக்கத்துலேயே ஒரு கடையில் ஒரு I think இது நேஷ்னலோட J1 ஏதோ வேறு ஏதோ மாடல் vcr இது. ஸோ உள்ளே செக் பண்ணி பார்த்தேன். இது கைண்ட் ஆஃப் நல்ல கியர் டைப் மாடல் தான் இது. பட் இதெல்லாம் வந்து வெயிட் ஜாஸ்தி, தூக்கிட்டு போகணும். அதனால அங்கேயே வச்சுட்டேன் நான். ஸோ பக்கத்தில் ஹைஃபை. ஸோ இங்கே வந்து நம்ம ரெகுலராக நான் இங்கே valveradio இருக்கிறது காமிச்சிருப்பேன் நான். ஸோ இந்த ஷாப்பில் புதுசாக வந்து இந்த சவுண்ட் பார் ஒன்று வச்சுருந்தாங்க, புது பாக்ஸ் பீஸ் ஒன்று. அப்புறமா ஆஸ் யூஷுவல் taperecorders இதெல்லாம் இருந்தது. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தேன் நான், ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஐட்டம் இருந்தது. ஒரு ரேடியோ புது பாக்ஸ் பீஸாகவும் இருந்தது. பக்கத்துலேயே வந்து ஒரு சானியோ வாக்மேன் டைப்ல ஒன்று இருந்தது. அது வாக்மேன் மாதிரியே தெரியல, இந்த பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து வாக்மேன் மாதிரியே தெரியல, ரொம்ப வெயிட்டாக இருந்தது. சரி, அதையும் வந்து ரேடியோவும் நம்ம வாங்கலாம், ஏன்னா ரேடியோ கண்டிப்பாக இது நல்ல பாக்ஸ் பீஸாக இருக்கனால யாருக்காவது யூஸ் ஆகுன்றனால கேட்ட ஃபோன் நம்பர் இருக்குது, பார்த்துக்கோங்க. பட் இந்த ரேடியோ வந்து எனக்கு கொஞ்சம் அது வாட்டர் டேமேஜ் இருந்த மாதிரி இருந்தது, அதனால நான் எடுத்துக்கல. இந்த சானியோ மட்டும் நான் வாங்கிக்கிட்டேன் நான். கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. பட் ஸ்டில் இதை வாங்கி இது வாக்மேன் மாதிரியே இல்லை, வேற ஏதோ செட்டு மாதிரி இருந்தது. சரி, அது என்னன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலான்ட்டு வாங்கிட்டேன் நான். ஸோ லேப்டாப் எல்லாம் விசாரிச்சுட்டு இருந்தீங்க, லேப்டாப் ஏதாவது கிடைக்குமான்ட்டு. ஸோ இந்த நம்பர் கான்டெக்ட் பண்ணி பாருங்க. இவங்ககிட்ட வந்து நல்ல ஒர்க்கிங்லேயே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அது டிஸ்பிளே ஆன்ல இருக்கு, பட் வெளிச்சனால நம்மளுக்கு தெரியல இது. பட் ஆனால் ஆன் பண்ணி எல்லாமே வந்து ஒர்க்கிங் கண்டிஷனான்னு பார்க்க முடியுது இவங்ககிட்ட. இந்த நம்பர் கால் பண்ணி செக் பண்ணி பாருங்க. 4000லேருந்து 5000 சொல்லிட்டு இருந்தாங்க ப்ரைஸ். அண்ட் அகைன் இது பக்கத்தில் ஒரு கடையில் வந்துட்டு நிறைய சின்ன சின்ன ஐட்டம், ட்ரில்லிங் மிஷின் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம இது கோயில் பக்கத்தில் இங்கே தான் வந்து மினி டிஸ்க் எடுத்தோம். ஸோ இப்போ வந்துட்டு கேமராஸ் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. மினி டிஸ்க்கு நிறைய என்கொயரி வந்துச்சுன்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருந்தாரு. பட் ஏதோ அதுக்கப்புறம் நான் வாங்கிட்டு போனதுக்கு அப்புறமா கூட ஏதோ 1-2 இருந்திருக்கு போல, அது பின்னாடி வந்தவங்க வாங்கிட்டாங்களாம். ஸோ மினி டிஸ்க் என்கிட்ட இருந்தாலும் சேல் ஆயிடுச்சு. ஒரு 2 டிஸ்க் தான் இருக்குது, என்னோட மெமரபிள் இதுக்காக வச்சிருக்கேன் நான். அண்ட் இந்த கேமரா இங்கே வந்து 3 கேமரா வச்சுருந்தாங்க. சப்போஸ் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க செக் பண்ணி பார்க்கலாம். வேற எதுவும் இந்த கடையில் ஸ்பெஷலாக இருந்த மாதிரி தெரியல. அண்ட் அங்கங்கே வந்து CRT TVs எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அங்கேயே வந்து ப்ரைஸும் போட்டிருந்தாங்க, 1500. இது வந்து பார்த்தீங்கன்னா 2000 வித் ரிமோட்டோட வச்சுருந்தாங்க. அண்ட் ஸ்மால் ஸ்மால் திங்ஸ் இருந்தது பக்கத்துலேயே. ஸோ இந்த ஷாப்பில் வந்துட்டு ஒரு I think vcr இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஆமாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு vcr இருக்குது, நான் எடுத்து காட்டுறேன் நான். ஸோ இதுவும் வந்து கைண்ட் ஆஃப் அக்காய் vcr தான், அங்கே எடுத்த டைப்பே தான் இதுவும். பட் பார்த்தீங்களா ரெட் ஃப்ளாகு சாசி வந்து நசுங்கி போயிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து வேஸ்ட், இது அப்படியே பார்த்துட்டு வச்சுட்டேன் நான். ஸ்பேர் எடுக்கலாம்னு யோசிச்சேன், பட் இருந்தாலும் அது வேஸ்ட்டு, நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இங்கே பார்த்தீங்களா கிட்ஸுக்கான கிட்டார்லாம் வச்சுருந்தாங்க.
ஸோ இங்கே நிறைய சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அண்ட் இந்த இடத்துல ஒரு ஐட்டம் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸாக வரும், இதுதான் அது. இந்த கடையில் வந்துட்டு ஒரு மைக்ரோ cassette ரெக்கார்டர் வச்சுருந்தாங்க. 300 சொன்னாங்க. சரி ஓகே, நல்ல கேசட்டோட நல்ல கண்டிஷனில் இருந்தது இது பேனசானிக்கு. ஸோ அதனால் இதை வந்து எடுத்துட்டேன். எப்படி இதை வந்து சேல் போடுவேன் நான். ஸோ யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் செக் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் ஒரு ஷாப்பில் வந்துட்டு taperecorder செட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இது மேலே இருந்தது வந்து கொஞ்சம் நல்ல கண்டிஷனாக இருந்தது. ப்ளஸ் அதே மாதிரி டவர் சரௌண்ட் ஸ்பீக்கரும் வச்சுருந்தாங்க பேனசானிக்கோடது. இது வந்து I think ஏதோ ஏசி யூனிட்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஷாப்பில் வந்துட்டு நான் ஆக்சுவலாக ஒரு சோனி vcr வந்து எடுத்தேன். நான் ரிட்டன் வரும்போது தான் பார்த்தேன் அந்த சோனி vcr வச்சுருந்தாங்க. இந்த ஸ்க்ரீனில் வந்திருக்காது. நான் ஆக்சுவலாக வாங்கிட்டேன் நான். கடைசி கிளிப்பில் நான் உங்களுக்கு ஆட் பண்ணி காட்டுறேன். ஸோ அது வந்து 400 சொன்னாங்க. சரி ஓகே, சோனி விசிஆர்னால எதுக்காவது ஸ்பேருக்கு யூஸ் ஆகும், ஒர்க் ஆகாட்டியும் பரவாயில்லன்ற மாதிரி வாங்கிட்டேன் நான். ஸோ இந்த வீடியோவில் இருக்காது, கடைசி கிளிப்பிங்கில் நான் ஆட் பண்ணுறேன் நான் உங்களுக்கு. பட் இந்த ஷாப்லேருந்து தான் எடுத்தேன் நான். ஸோ அவ்வளோதான். ஸோ மேஜராக இது முடிச்சுட்டு அப்புறம் பின்னாடி செக் பண்ணி பார்த்தேன், வேறு எதுவும் ஸ்பெஷலாக இருந்த மாதிரி இல்லை. அதனால் ரிட்டர்ன் கிளம்பிட்டேன் நான். ஸோ வெயில் வந்து அதுக்கப்புறம் நல்லா அடிக்க ஆரம்பிச்சது, கூட்டமும் சேர ஆரம்பிச்சது. ஸோ I think ஒரு 8:30 9 மணிக்கு தான் கடையை வந்து ஃபுல்லாக ஃபங்க்ஷன் ஆகுது, எல்லாமே வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த டைம் தான் ஐடியல் டைம்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய திங்ஸ் வந்து அவைலபிளாக இருந்தது பார்க்குறதுக்கு. கூட்டமும் ஜாஸ்தி இருந்தது, வெயிலும் இருந்தது. ஸோ அப்படியே கடைசி போகும்போது போகிற வழியில் ஏதாவது இருக்கான்னு பார்த்தேன் நான். ஃப்ரண்ட்லேயே நம்ம ரயில்வே கேட் பக்கத்துலேயே வந்து ஒரு கடையில் இந்த ஒரு ஃபிலிப்ஸ் taperecorder வச்சுருந்தாங்க. இது நல்ல காம்பேக்டான ஒரு யூனிட். இது நல்ல கண்டிஷனாகவும் இருந்தது. சப்போஸ் யாராவது அவைலபிள் இருந்துச்சுன்னா பார்த்து எடுத்துக்கோங்க, நல்ல யூனிட் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ மேஜராக வந்து இவ்வளோ தான் கவர் பண்ணியிருக்கேன் நான் இந்த வாரம். ஸோ திங்ஸை வந்து இந்த பார்க்கிங் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அவைலபிளாக இருந்தது. ஸோ அதான் லீவ் டைம் இல்லைன்னா இங்கே பார்க்கிங் நல்லாயிருக்கும். ஸோ பார்த்து வந்து வெயிலுக்கும் பார்த்துட்டு நீங்கள் பார்த்து இது பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து நான் வாங்கின ஐட்டம்ஸு. சானியோட அந்த cassette பிளேயர், இது வாக்மேனுன்னு சொல்ல முடியாது, ஏதோ ஒரு வித்தியாசமாக ஹெவி வெயிட்டாக இருந்தது. ஸோ அதனால் அது வாங்கிட்டேன் நான். அப்புறமா அந்த சோனி வாக்மேனு வித் AMFM ரேடியோவோட இருந்தது. இது என்னன்னு நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும். ஏன்னா பேட்டரி போட்டு ஓடலை, உள்ள என்ன கண்டிஷன் இருக்குன்றதை செக் பண்ணி பார்க்கணும். ஸோ இது ஒன்று எடுத்தேன் நான், சோனி வாக்மேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மைக்ரோ cassette ரெக்கார்டர் பேனசானிக்கோடது வித் மைக்ரோ கேசட்டோட இருந்தது. நல்ல கண்டிஷனாக இருந்தது, க்ளீனாக இருந்தது உள்ளே பார்க்கும்போது. சரி, அதனால் இதுவும் வந்து செக் பண்ணிவிட்டு இது எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக நான் சேல் தான் போடுவேன் நான். ஏன்னா ஆல்ரெடி போன வாரம் உள்ளது எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்தது, அதை வச்சுட்டேன் நான். ஸோ இது வந்து நான் சொன்ன அந்த அக்காய் யூனிட்டு வித் லெதர் பவுச்சோடு இருந்தது. ஸோ அதனால் அதை அப்படியே வாங்கிட்டேன் நான். இது கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் இது ரன்னிங்னாங்க செக் பண்ணி பார்க்கணும். ஸோ நான் சொன்ன மாதிரி சோனி vcr இது.
வித் R2 ஃபீச்சரோட இருந்தது. R2 என்ன ஃபீச்சர்ன்றதை சப்போஸ் இது ஒர்க் ஆச்சுன்னா நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் ஓகே தான், கண்டிஷன் ஓகே மாதிரி தான் இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு நான் இது எல்லாத்தையும் வாங்கிட்டேன். இது அக்காய் மாடலும் வந்து காமிச்சிருக்கேன் நான். ஸோ இது எல்லாத்தையும் வந்து நான் தனி வீடியோவில் காட்டுறேன், இதெல்லாம் வந்து ஒர்க் ஆகுதா இல்லையான்ட்டு. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதில் என்னென்னா பேக்கிங்கு இதெல்லாம் தான் ஒரு தலைவலியாக இருக்கும். கொரியர் சென்னையிலேருந்து கொரியர் பண்ணுனாவே ரேட்டு ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. கொரியர் இல்லாமல் நம்ம பார்சல் சர்வீஸ் அந்த மாதிரி போட்டால் கண்டிப்பாக டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பாருங்கள், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் இதை வந்து இன்னும் எதுவும் செக் பண்ணி பார்க்கல, எப்படியும் வந்து சாட்டர்டே போல தான் வந்து செக் பண்ணி பார்ப்பேன். பட் அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பிளாக் பண்ணிக்கோங்க, ஆசிஸ் அப்படியே வந்து வாங்கிக்கோங்க. இல்லை வெயிட் பண்ணி அது கண்டிஷன் செக் பண்ணுனா நான் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து இங்கே பாருங்கள், என்னோட பெட்டு வந்து பார்த்துட்டே இருந்தது. ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.